Welcome to G M S farm. நம்மளோட ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் பார்ட்டிஷனில் இருக்கிற ஃபீமேல்ஸ்க்கு என்ன மாதிரி ஃபுட்டு கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ மணி ஒரு ஒம்பது மணி ஆகுது. என்னென்ன ஃபீட் கொடுக்குறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கிலோ அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஃபினிஷர் போட்டுருவேன். அடுத்தது ஒரு கிலோ அளவுக்கு கம்பு, அடுத்தது ஒரு அரை கிலோ ஆகிற மாதிரி கோதுமை, அடுத்தது அதே ஒரு அரை கிலோ ஆகிற மாதிரி ஆரியம். இதை மூணையும் மிக்ஸ் பண்ணி மார்னிங் டைமில் ஒரு வேலைக்கு கொடுத்துருவேன். காலையில் ஒரு வேளைக்கு இந்த மாதிரி கொடுத்துருவோம். ஈவினிங் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பு மட்டும் தான் வைப்போம். அடுத்ததாக மதியம் ஒரு வேளைக்கு வந்து கம்பல்சரி ப பசுந்தீவனம் கொடுத்துருவோங்க. ஏன்னா அப்போ தான் சிக்கு வந்து குவாலிட்டியாக இறங்கும். பசுந்தீவனம் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் நேப்பியர், மாட்டுக்கு போடுற தீவனம் அந்த மாதிரி போட்டுருவோம். அதுக்கப்புறம் அகத்தி கீரை வந்து ஃபுல்லாக வச்சிருக்கிற அந்த ஒயிட் அகத்தி, இதை நம்ம அப்படியே வந்து ஃப்ரீ டைமில் பிச்சு போட்டனாலே போதும், நல்லா சாப்பிட்டுக்கோம். இந்த மாதிரி நம்ம ரெகுலர் ஃபார்ம் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணிதாங்க.